இருட்டிடுச்சு, ஆனால் இப்போ தான் செட் பண்ணுறாங்களே நிறைய கடைகளை ஒன்று ஒன்றா. கரெக்டாக சிட்டி ஸ்கொயரில் எவ்வளோ அழகாக வந்து ஸ்பேஷியஸாக இல்லை ஜாலியாக ஹெல்த்தியாக விளையாடிக்கிட்டு இருக்காங்களா. எப்பா எத்தனை ஸ்ட்ரீட்டுங்க இது, ரொம்ப லென்த்தாக போகுதுங்க. எத்தனை கிலோமீட்டர் போகும்னு தெரில எனக்கு. வந்து விட்டோம் மக்களே, இந்த கடையை தேடி வந்துட்டோம். இதுக்கு வந்து சுற்று சுற்றுன்னு சுற்றணும். என்ன பண்ணுறது, எந்த கிடையாது போல இருக்கு. அப்படியே வாங்கி குடிச்சிக்கிட்டே இருக்கலாம் போல. நீங்கள் இது இந்த இடத்துக்கு வரீங்கன்னா, வியட்நாம் வரீங்கன்னா ஒரு பெரிய ட்ராலி எடுத்து வந்துங்க, எல்லாத்தையும் பர்ச்சேஸ் உங்களுக்கு
நினைக்கிறேன். இங்கிருந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். உள்ள அப்படியே ஒரு ரவுண்டு வருவோம் வாங்க.
ஒரு ஷிஃப்ட் வேற லெவலில் இருக்குது. இந்த சைடில் ஒன்று இருக்க மாதிரி அந்த சைடில் ஒன்று இருக்குது. ஓ, அந்த அளவுக்கு ட்ரைனிங் எடுத்திருக்காங்க ரெண்டு பேருமே. செம்மையா விளாட்றாங்க.
இங்க இருக்கு பாருங்க.
அந்த பையன் பாருங்க, அப்படியே சுத்துறான் பாருங்க. லைட்டா விவேகானந்தர் இல்ல மாதிரி இருக்கு பாருங்க. என்ன ஒரு வில்லத்தனம் பாருங்க இந்த பாப்பாக்கு. பாருங்க,
நம்ம இந்த சந்து வழியா அப்படி நடந்து
வந்து ரிலாக்ஸ் பண்றாங்க, சில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாருக்கும். டாக்ஸி நிறைய இந்த மாதிரி வண்டி தான் இருக்கு. ஒரு மாதிரி க்ரீனும் ப்ளூவும் கலந்தா மாதிரி ஒன்று. ஓ கொலவரியோட தாக்குறாங்க. ஹோட்டல் மெட்ரோபோல் ஹனாய் பாருங்க, ரொம்ப பழமையான ஹோட்டலாக இருக்கும் போல். முன்னாடி வந்து கிளாசிக் கார் அழகாக நிப்பாட்டி வச்சுருக்காங்க. முரட்டுத்தனமாக இருக்குது. இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க இந்த காரு. ஓ சூப்பரு, வேற லெவலில் இருக்குது. இந்த சைடில் ஒன்று இருக்கா மாதிரி அந்த சைடில் ஒன்று இருக்குது. வாங்க அதையும் போய் பார்ப்போம். இதுதான் ஹோட்டலோட என்ட்ரன்ஸு. ஒரு நாளைக்கு எவ்வளோ வாடகை போடுவான்னு தெரியல, பார்க்கணும், நெட்டில் போட்டு பார்க்கணும் எவ்வளோக்கு தராங்கன்னு. பாருங்க, சூப்பரில் அழகாக இருக்குது. என்ன பிராண்ட் இதுன்னு தெரில நமக்கு. ஓ இங்கே பாருங்க, விளையாடுறாங்க பாருங்க எல்லாருமே. ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி போய்கிட்டு இருக்குது. பேட்மிண்டன் விளாட்றாங்க. வாங்க கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்ப்போம் கிட்ட போயிட்டு. அதுக்கப்புறம் இங்கே ஏதோ மியூசியம் பில்டிங் மாதிரி ஒன்று இருக்குது. என்னவா இருக்கும் பாருங்க. இது டாக்ஸி நிறைய இந்த மாதிரி வண்டி தான் இருக்குது. ஒரு மாதிரி க்ரீனும் ப்ளூவும் கலந்தா மாதிரி ஒன்று நல்லா இருக்குது பார்க்க அழகால. பாருங்க, எல்லாருமே ஜாலியாக யூரோப்பியன்ஸ்லாம் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறாங்க, சில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் அந்த சவாரி கொடுத்துட்டு பயங்கரம் வேற மாதிரி இருக்காங்களா. எல்லாம் ஃபன்னாக சிட்டி டூர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சீப்பான பட்ஜெட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயங்கரமாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இங்கே தான் பாருங்க கேம் ஒன்று போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. பக்கத்துலேயே ஜூஸ் கடை இருக்குது. லெமன் ஜூஸ் அடிச்சுட்டு அப்படியே விளையாடிக்கிட்டே இருக்கலாம் போலயே. இங்கே பாருங்க. ஓ கொலவரியோட தாக்குறாங்க. அங்கே பாருங்க, காலில் விளாட்றாங்க பாருங்க அந்த கேமை. ஓ, அந்த சைடில் பீச்சில் நான் ஒரு சில பேர் விளையாடி பார்த்துருக்கேன் இந்த மாதிரி காலில். அதாவது இந்த மாதிரி சின்னதாக இல்லை, அது ஷட்டில் காக் மாதிரியே ஒன்று வச்சு விளாட்றாங்க. இங்கே பாருங்க, அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கிட்ட போய் விளையாடுறாங்க பாருங்க. பொண்ணு ஒரு சைடில் விளையாடுது, இந்த சைடில் பையன் ஒருத்தன். ஓ, எவ்வளோ அக்யூரேட்டாக விளாட்றான் பாருங்க. ஐயோ, இந்த பொண்ணு செம்மையாக டஃப் கொடுக்குது. ஐயோ, வா, சூப்பர்ல. அடுத்த கேம் ஸ்டார்ட்டு. வா, ஐயோ, அட்டாக்கு. ஓ, அந்த அளவுக்கு ட்ரைனிங் எடுத்திருக்காங்க ரெண்டு பேருமே. செம்மையா விளாடுறாங்க. இங்க இருக்கு பாருங்க, அதுதான் இது ஸ்ட்ரா மாதிரி இருக்கு. கையில எடுத்து பார்ப்போமா? எதுவுமே இல்ல, தக்கையா இருக்கு. சூப்பரு. அதுதான் அவங்க வந்து அடிச்சடிச்சு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அங்க பாருங்க, 4 பேர் சேர்ந்து விளையாடுறாங்க. இங்க ரெண்டே ரெண்டு பேரு, இங்க 2 பேர் விளையாடுற மாதிரி, அங்க வந்து 4 பேர் விளையாடுறாங்க இந்த சைடில். கரெக்டாக சிட்டி ஸ்கொயரில் எவ்வளோ அழகாக வந்து ஸ்பேஷியஸாக இல்லை ஜாலியாக ஹெல்த்தியாக விளையாடிக்கிட்டு இருக்காங்களா. ஓ, தாத்தா பாருங்களேன் என்ன அழகா விளையாடுறாருன்னு. கவுண்ட்டு 1 ஆளுன்றாங்க. பயங்கரமாக டஃப் கொடுக்குறாங்க. ஓ, அந்த சித்திரி விட்டாரு தாத்தா. பாருங்க, பஞ்சு மிட்டாய்க்காரரு. ஓ, இளநீர் அந்த இது உள்ள இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து திருவி ஏதோ தரார் போல, ஸ்வீட் மாதிரி. என்னவா இருக்கும் இருங்க, எப்படி பண்றாரு பார்ப்போம். இளநீரை வந்து திருவிடுறாரு தேங்காய் மாதிரி. இப்போ தேங்காய் தான் போல, இளநீர் இல்லை. பாருங்க, அது திருவிக்கிட்டே தான் இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷமா நின்று பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த பையன் ஏதாவது விளையாடுறதுக்கு சாமான் கேட்குறானா இல்லை அதை சாப்பிட்ணுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கானா, ஒன்றும் புரியல நமக்கு. ஏதாவது செய்வாருன்னு பார்க்குற இன்ட்ரெஸ்டிங்காக அதுவும் பண்ண மாட்டாரு. இங்க பாருங்க, அவங்க அப்பா இந்த பையன் வந்து ஆசையாக வேடிக்கை பார்க்குறான் அவர் திருவுறத. அவங்க அப்பா நின்று வீடியோவை எடுக்கிறாரு.
நம்ம இந்த சந்து வழியாக அப்படியே நடந்து போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். எம்டியாக இருக்குது. வாங்க ஒரு ரவுண்டு போவோம். இந்த பில்டிங்லாம் யூஸ் பண்ணுறாங்களா பண்ணுறது இல்லையா, மியூசியம் பில்டிங்கா, ஒன்றுமே புரியல. முன்னாடி எதுவும் டைட்டில் கூட போட மாட்டுறாங்க, அதனால நமக்கு புரிய மாட்டேங்குது. சூப்பராக இருக்குல்ல? லைட்டாக விவேகானந்தர் இல்ல மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, அடுத்து இன்னொரு டீமு வியாபாரம் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இந்த இடம் காலியாக இருக்கேன்னு பார்த்தேன், எடுத்து வந்து இதை போட்டு குழந்தைங்கள விளாட விட்டுருவாங்க போல். அவ்வளோதான், பிஸ்னஸ் ஸ்டார்ட்டு. என்னடா இந்த சந்து மட்டும் எம்டியாக இருக்கேன்னு பார்த்தேன், போட்டுருவாங்கல்ல. இங்கே பாருங்க, 6 பேர் விளாட்றாங்க. நம்ம அங்கே 2 பார்த்தோம், 4 பார்த்தோம், இப்போ 6 போய்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் 10 கூட பார்ப்போம்னு நினைக்கிறேன். ஒரே கலவரமாக இருக்கு.
ஐயோ.
இப்படி தாங்க இந்த இடத்தாண்ட ஒரே சேட்டையாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம அப்படியே இந்த சிலையை பார்த்தோம். இவர் தாங்க அந்த மன்னர் லீ லாய். இவரோட காலகட்டத்தில் தான் அந்த வந்து ஒரு ஆச்சரியத்துக்குரிய ஒரு அற்புதங்கள் நடந்திருந்தாங்க. அதுக்காக தான் இந்த பக்கத்தில் இருக்க பெரிய லேக்கு கூட இந்த பார்க்கை சுற்றி நம்ம நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த கதையை வந்து நான் இதுக்கு முந்தின வீடியோலேயே சொல்லியிருப்பேன் பாருங்கள். இந்த லேலாய் மன்னர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த சைனாக்கும் வியட்நாமுக்கும் ஒரு பெரிய வார் நடந்துகிட்டு இருக்கும்போது அப்போ வந்து லேலாய் தான் வந்து இந்த ஆமை கடவுள் மூலிமா ஒரு வாளை வாங்கி அப்புறம் வந்து வியட்நாமுக்கு வந்து ஒரு வெற்றியை வாங்கி தந்ததாக மக்கள் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து அந்த வாளை வந்து திருப்படியும் எடுத்துகிட்டு வந்து இந்த இதுலேயே இந்த லேக்லேயே எடுத்துகிட்டு வந்து போட்டதாகவும் சொல்கிறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து நான் போன வீடியோக்குள்ளேயே சொல்லியிருப்பேன். அப்படியே நம்ம சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். இப்படி தான் விளையாடிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. செம ஃபன்னாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு எனக்கு. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு வீக்கெண்டு பயங்கர ஜாலியாக போய்கிட்டு இருக்கு. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. நம்ம ஊர்லேயும் இதெல்லாம் எப்போ கொண்டு வருவாங்கன்னு தெரியல.
எல்லாம் ரேஸுக்கு ரெடியாக இருக்காங்க. இங்கே பாருங்க எப்படி விளாட்றாங்க பாருங்க. அம்மா பொண்ணு 2 பேருமே உட்காந்து ஓட்டுறாங்க. எடையை தாங்குதுங்க, செம்ம. அங்கே பாருங்க, அந்த பாப்பாவை ஹேண்டில் பண்ணுது பாருங்க, எவ்வளோ அழகா. வா, முறுக்கு தள்ளுது அங்கே பாருங்க. பயங்கரமா ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வா, அந்த பையன் பாருங்க அப்படியே சுத்துறான் பாருங்க. எப்படி விளாட்றான் பாருங்க, அங்க பாருங்க. வா, பயங்கர வில்லத்தனம். இங்க பாருங்க, என்ன ஒரு வில்லத்தனம் பாருங்க இந்த பாப்பாக்கு. அந்த பையன் பாருங்க. ஐயோ, ஏ பாருங்க, இன்னொரு ரவுண்டு. ஆ உர்றா வண்டிய. மேலே பாருங்க, காத்தாடி விடுறாரு பாருங்க. இங்கேருந்து பாருங்க, இவர் தான் நல்லா கொஞ்சம் மீடியமான ஹைட்டில் போய்கிட்டு இருக்கு. சூப்பர். எல்லாம் இப்படி வந்து அடங்கி ஒடுக்கி அப்படியே இப்படி உட்காந்துட்டாங்க நிறைய பேர். பாருங்க, இதுதான் நைட் மார்க்கெட்டோட ஒரு தொடக்கம். இதுதான் ஸ்டார்டிங் நினைக்கிறேன். இங்கேருந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். உள்ளே அப்படியே ஒரு ரவுண்டு வருவோம் வாங்க. சிப்ஸ் பாருங்க, எப்படி அழகாக பொரிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. நேந்திரம் பழம் மாதிரியே இருக்குது. நேந்திரம் பழமா இல்லை பொட்டேட்டோ சிப்ஸான்னு தெரில. இங்கேயும் அப்படி தான் இருக்குது, அங்கேயும் அப்படி தான் இருக்குது. பாருங்க, இந்த முனையிலேருந்து எந்த முனை வரைக்கும் போகுது பாருங்க. இங்கேருந்து பார்த்தாலுமே கண்ணு கட்டி அதை தாண்டி போய்கிட்டு இருக்கு. இதுதான் வீக்கெண்ட் நைட் மார்க்கெட்டு. பார்த்துக்கங்க, செம்மையாக இருக்கா? வாங்க அப்படியே ஒரு ரவுண்டு போவோம். இங்க பாருங்க, முத்துமணி மாலை. ஆனால் ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக நமக்கு தெரில. நிறைய இதுவாக தான் இருக்கும், நம்மளை ஏமாத்துறதுலேயே தான் இருப்பானுங்க குறியா. இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்தோம்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மோதிரம் எல்லாமே மோதிரம் தான் போல். சென்ட் இருக்குது.
அதெல்லாம் சென்ட்டு அப்படியே எடுத்து எடுத்து குடுவை குடுவையாக எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டே இருக்காரு பாருங்க. ட்ரிங்க்குன்னு நினைக்காதீங்க, அது சென்ட்டு. இப்போ தான் ஒரு ஒரு கடையாக செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருட்டிடுச்சு, ஆனால் இப்போ தான் செட் பண்ணுறாங்களே நிறைய கடைகளை ஒன்று ஒன்றா. பாருங்கள், குழந்தைங்க ட்ரெஸ்லாம் ஓகே தான். 60 போட்டிருக்காங்க, 60 80 போட்டிருக்காங்க. நைட் ட்ரெஸ் மாதிரி இருக்குது. வெறும் சாப்பாடு தான் நிறைய இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன விஷயங்கள். Super super. டிஷர்ட்லாம் பாருங்கள், 100க்கு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, பீகாக் அழகாக இருக்குல்ல. காஷ்மீரின்னு போட்டிருக்கு. நம்ம ஒரு ப்ராடக்டா? இங்கே பாருங்க, 5 ஜோடி வந்து 60 போட்டிருக்காங்க போல். இல்லைன்னா சேல்ஸ் வந்து 60% ஆஃப் போட்டிருக்காங்களான்னு தெரியல. 60லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை எனக்கு தெரிஞ்சு. நிறைய இந்த டெக்ஸ்டைல் ரிலேட்டடாக எல்லாமே நிறைய வந்து சீப்பாக இருக்குங்க எனக்கு தெரிஞ்சு. எஸ்பெஷலி குழந்தைங்க துணிகள்லாம் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது, நல்ல ப்ரைஸ்லேயே தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் நமக்கு பெரியவங்களுக்கு வந்து இந்த ஷார்ட்ஸு, அதுக்கப்புறம் ட்ராக் பேண்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து நான் பார்த்த வரைக்கும் 250 வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலே நான் பார்க்கல இங்கே இது வரைக்கும். பார்த்தா நான் உங்களுக்கு காட்டுறேன். மற்றபடி எல்லாமே ஓரளவு நல்ல ப்ரைஸ் தான். ஷாப்பிங்லாம் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம் தான். இன்னும் நம்ம பேரம் பேசி வாங்கணும்னு நினைக்கிறேன். நிறைய வந்து இன்டர்நெட்டில் அப்படி தான் சொல்லியிருக்காங்க, பேரம் பேசி வாங்குங்க, பேரம் பேசி வாங்குன்னு. எனக்கு வந்து இது ஓகே தான். இந்த பட்ஜெட் வந்து எனக்கு நல்ல பட்ஜெட்டாக தான் தோணுது. ரொம்ப எக்ஸ்பென்சிவாலாம் தோணல. பட் இதையே அவங்க வந்து பட்ஜெட் பேசி வாங்க சொல்கிறாங்க. அதுதான் எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரில. அது பாருங்க, எக்கச்சக்கமாக வாங்குறாங்க போல் இந்த கடையில். இவங்களாம் இந்தியன் ஃபேமிலி மாதிரி தான் தெரியுது. ஓகே, வாங்க. ஹேட்ஸு எல்லாமே இருக்கு பாருங்க அங்க. ஓ வந்துட்டோம். எப்பா எத்தனை ஸ்ட்ரீட்டுங்க இது? ரொம்ப லென்த்தாக போகுதுங்க. எத்தனை கிலோமீட்டர் போகும்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஒரு 200-300 மீட்டர் தாண்டி வந்திருப்போம் மினிமம் நான் சொல்கிறது. ஏன்னா நடுவில் 2 ஸ்ட்ரீட்டு பெரிய ஸ்ட்ரீட்டை தாண்டிட்டோம். போய்கிட்டே இருக்குது நிற்காம.
ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோதான் நிறைய இல்லைங்க உள்ள. நீங்கள் சாப்பாட்டுக்காக இந்த நைட் மார்க்கெட் வர வேணாம். பர்ச்சேஸ் ஷாப்பிங் பண்ணோம். ஃபுட், அதாவது ஃபுட் இல்லாமல் வெறும் இந்த மாதிரி டெக்ஸ்டைல் ரெலவெண்ட்டாக, அதுக்கப்புறம் சாக்ஸு, ஹேண்ட்பேக்கு, பொண்ணுங்களுக்கு இந்த தேவையான ஒரு சில சில ஐட்டங்கள்லாம் சின்ன சின்னதெல்லாம் இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி க்யூட்டான ஐட்டம்ஸ் அதெல்லாம் வந்து நிறைய கலெக்ட் பண்ணலாம் போல் இந்த இடத்துல. இப்படி தான் இருக்குது. நிறைய க்ரௌடடாகவும் இல்லை. வெயில் ரொம்ப இருக்கிறதுனால இந்த பக்கம் அவ்வளோவா டூருக்கு வரல போல் யாரும். இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பேக்கெல்லாம். ஏதாவது புதுசாக வந்தால் காட்டுறேங்க. எனக்கே போர் அடிக்குது. என்ன வந்ததே வந்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்காம இருக்கு எனக்கு. புதுசாக நிறைய இல்லை ஆக்சுவலாக. நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஃபுட்ஸ் ஏதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணலான்னு பார்த்தா அந்த மாதிரி எதுவும் நம்ம கண்ணில் படல. ஒருவேளை ஃபுட்டுக்குன்னு தனியாக ஏதாவது நைட் மார்க்கெட் இருக்குமா நமக்கு தெரியலையா நான் தெரில. நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், இருங்க ஒரு நேரம். பாருங்க, எல்லாமே வந்து 40,000. இங்கே பாருங்க, நமக்காக ஃப்ரெஷ்ஷாக வந்து எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி வச்சிருக்காங்க. எது எடுத்தாலுமே 40 தான். நம்ம இப்போ சூஸ் பண்ணது வந்து அதை ஸ்ட்ராபெரி எடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராபெரி எடுத்து போடுறாப்புல. அடுத்து எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ண போறாரு. அவ்வளோதான். ஐஸ் கட்டி எடுத்து ரொம்ப போறாப்புல. அதில் அடிச்சு நம்ம கொடுத்துருவாரு ஃப்ரெஷ்ஷாக. வெறும் 40,000 VND, Vietnam Dong. பாருங்க, தண்ணியை ஊத்துறாப்புல. அவ்வளோதான். இன்னைக்கு ஒரு கடி, இன்னைக்கு ஒரு குடி. அங்கே பாருங்க என்ன ஊத்துனாரு எனக்கு தெரியல. அது கரெக்டா மில்கா? ஆமா, மில்க் மாதிரி தான் தெரியுது. கண்டென்ஸ் மில்க் மாதிரி ஏதோ ஊத்துறாப்புல. அவ்வளோதான், மில்க் ஷேக் மாதிரி. எப்படி இருக்குன்னு தெரியல டேஸ்ட்டு, குடிச்சு பார்ப்போமே. பாருங்க, ரெடி ஆகுது. ஓ, இங்க பாருங்க, நமக்கு தான் ஊத்துறாப்புல. நம்மக்கிட்ட 100 இருக்குது. பாருங்க, 100 நம்ம கொடுக்க போகிறோம். இது 40. வாங்கிக்கலாமா? Okay, thank you. Oh ready. ஏ மக்களே, இங்கே பாருங்க, வாங்கியாச்சு ஸ்மூத்தி. ஆனால் ஸ்மூத்தி வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குமா எனக்கு தெரியல. தண்ணியாக தான் இருக்கும் கொஞ்சம். குடிப்போம். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இந்த ட்ரிங்கை வாங்கி உறிஞ்ச உடனே அடுத்த சண்டே வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு. ஓகே, சந்தோஷமா இருக்கு. இல்லைன்னா ரொம்ப அளவு எவ்வளோ நடக்கிறது, 1 கிலோமீட்டர் மேலே இருக்குங்க மினிமம். நான் சொல்கிறேன், ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும். அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருந்தோம். வர விடணும்னா நிறைய டவுசரு இது அதுன்னு எல்லாமே டெக்ஸ்டைல் ரிலேட்டட் தான். ஃபுட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ட்ரிங்க்ஸ் நிறைய இருக்குது. ஃபுட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது எனக்கு தெரிஞ்சு. பாருங்க, இப்படியே நடந்து வந்தோம்னா எண்டில் வந்து இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பில்டிங் இருக்குது. அது என்ன பில்டிங்லாம் நமக்கு தெரில. அப்படியே நடப்போம் வாங்க. இன்னும் கூட பாருங்க, இப்போ கூட ட்ரெஸ்ஸாக தான் வந்துகிட்டு இருக்குது. என்ன பண்ணுறது, எந்தே கிடையாது போல இருக்கு. அப்படியே வாங்கி கூச்சிக்கிட்டே இருக்கலாம் போல. நீங்கள் இது இந்த இடத்துக்கு வரீங்கன்னா, வியட்நாம் வரீங்கன்னா ஒரு பெரிய ட்ராலி எடுத்து வந்தீங்க, எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா துணிமணிகளும் வாங்கிட்டு போயிடலாம். அதேமாதிரி நிறைய ஷூஸு, ஸ்லிப்பரு எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லாமே ரொம்ப சீப்பாக இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குது.
சூப்பராக இருக்குமா என்னன்னு தெரியல குவாலிட்டிலாம். எனக்கு குவாலிட்டி வந்து நான் கெஸ் பண்ண முடியாது. வேர் பண்ணி அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் நான் சொல்ல முடியும். மற்றபடி நான் பார்த்த வரைக்கும் அப்பியரன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. ஓகே, வாங்க போவோம். வந்து விட்டோம் மக்களே, இந்த கடையை தேடி வந்துட்டோம். இதுக்கு வந்து சுற்று சுற்றுன்னு சுற்றணும்.
Wait, wait,
Okay, 10 minutes wait பண்ணோமா? நம்ம வந்து கேட்டிருக்கோம் உட்காரத்துக்கு இடம். எல்லாமே ஆக்கியபைடாக இருக்குது. நிறைய பேர் வந்து இதுக்கு ரிவ்யூ போட்டிருந்தாங்க பாருங்க. ஃபாரினர்லாம் கூட வந்து உட்காந்து சாப்பிட்றாங்க பாருங்க. லோக்கல் மக்களோட சேர்ந்து ஃபாரினரும் சாப்பிட்றாங்க. காலைல சாப்பிட்டு பார்த்தீங்களா, அதே மாதிரி இடியாப்பம் மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் இங்கே வந்து அந்த சிக்கனு, அதுக்கப்புறம் அந்த ஃபிஷ்ஷு அதெல்லாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக பண்ணி தராங்க. எப்படி பாருங்க, எல்லாருக்குமே வந்து அந்த இது மாதிரி கொடுத்துட்றாங்க, ஸ்டவ் மாதிரி. அதில் வந்து நமக்கு பொரிச்சு தராங்க. என்ன பார்பிக்யூ மாதிரி இங்கே பண்ணி தராரு அவர். ஸோ இங்கே ஒருத்தர் போட்டுக்கிட்டு இருக்காரு அடுப்பில், கறி அடுப்பில் பாருங்க.